பல விஷயங்கள் இந்த ஏழு கடவுள்கள், ஒரே கடவுள், பரமபிதா, பரம்பொருள், இப்படிப்பட்ட சில விஷயங்களை தொடர்ச்சியாக பேசி வருகிறேன். இதன் ஒரு என்னதோ பேசி வருகிறேன் அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு சில விஷயங்களை உங்களுக்கு புரியும்படியாக சொல்லுகிறேன். அது என்னென்னா, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஒருவர் ஒரு வேண்டுதல் செய்ய வேண்டுமானால் அவர் பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்ய வேண்டும். அந்த வேண்டுதலை பகிரங்கமாக செய்யக்கூடாது, அந்தரங்கத்தில் செய்ய வேண்டும். அதாவது இருதயத்தின் உள்ளுக்குள்ளே அவர்கள் அந்த எண்ணங்கள் என்ன வேண்டுமோ, தங்களுக்கு என்ன வேண்டுமோ அவைகளை அந்த இதயத்தில் எண்ண வேண்டும். இதயத்தில் எண்ணி, என் பிதாவே, என் தேவனே, ப பரமண்டலங்கள் இருக்கிற பிதாவே. அந்த பரமண்டலங்கள் என்று சொல்கிறதுக்கு ஒரு விதி உண்டு. பரமண்டலத்திற்கு கீழுள்ள எல்லா தெய்வங்களும் மரணத்துக்கு உட்பட்டது. பரமண்டலத்திற்கு மேல் இருப்பவைகள் மரணத்திற்கு உட்படாதவைங்கிற ஒரு விதியினால் தான் இதை சொல்லுகிறேன். அப்போது இப்படி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து நாம் ஒன்றை வேண்டினால் அது நமக்கு கிடைக்கும். ஏன் அவர் அந்தரங்கத்தில் இருக்கிறார்? இதான் ஒரு கேள்வி. அந்தரங்கத்தில் ஏன் இருக்கிறார்? அவர் ஏன் வெளியரங்கமாக இருக்கவில்லை? இறைவன் அந்தரங்கத்தில் இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு கிறிஸ்து ஒரு பிதாவை குறித்து சொன்னார். அவர்தான் பரமபிதா. அந்த பரமபிதா வேறு யாரும் அந்த பரமபிதாவை குறித்து சொல்லவில்லை. அவர் பூரண சர்க்குணர். அவர் நல்லோருக்கும் தீயோருக்கும் சமமாகவே செய்கிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். அவர்கள் மேல் மழையை பெய்ய பண்ணுகிறார். இப்படியெல்லாம் சொன்னார். அப்போது அந்த பழைய ஏற்பாடு இதுக்கெல்லாம் நான் இப்போ அது சொல்ல வரல. தெய்வம் அதான், இதான் தெய்வம், இப்படி தான் இருக்கணும், இதான் தெய்வம், எல்லாருக்கும் இருக்கணும், எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். இப்போ இந்த உலகம் நமக்கு ஒன்றை படித்து தரும். என்ன படித்து தரும்னா, இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் ஆகாதவன், இவன் ஆகிறவன், இப்படிப்பட்டதெல்லாம் சொல்லித்தரும். வேதங்களும் இதை சொல்லுகிறது. இவர்கள் காபீர்கள், இவர்கள் புறஜாதிகள், இவர்கள் அசுரர்கள், இவர்கள் தாழ்ந்த குலத்தவர்கள், இவர்கள் சூத்திரர்கள், வேதங்களும் ஸ்மிருதிகளெல்லாம் சொல்லுகிறது. இப்படி சொல்லுவது நியாயமாகுமா? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. இது நியாயமாகுமா? அப்போ இவைகள் எல்லாம் இப்படிப்பட்ட தெய்வங்களுக்கானவைகளே தவிர பிதாவுக்கானவைகள் அல்ல. இறுதி காலங்களில் அந்த பிரா பிதாவினுடைய ராஜ்யம்தான் இந்த பூமியை ஆட்சி செய்யும் அப்படிங்கிறத ஜீசஸ் சொல்லிவிட்டார். அது எப்படின்னா, பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அவர் ரொம்ப தூயவர். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, இந்த பூமியை உம்முடைய ராஜ்யம் நிரப்புவதாக என்று நீங்கள் ஒரு வேண்டுதல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொல்லிக் கொடுத்தார். எல்லா பேருக்கும் சொல்லிக் கொடுத்தார். அது சரியா, அது வருவதாக என்றால் எப்போ வரும்? அதற்கு ஒரு காலம் உண்டு. அந்த காலங்களை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதற்காகத்தான் காலம் என்றால் என்ன?
காலம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஒளிகளையும் பத்தாக பிரித்திருக்கிறார்கள். பத்து வகையாக பிரித்திருக்கிறார்கள். நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும், வானத்தில் இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் பத்து வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒளிகளை ஏழு ஒளிகளாக பிரித்திருக்கிறார்கள். நட்சத்திரங்களை பத்து வகையாகவும் ஒளிகளை ஏழாகவும் பிரித்திருக்கிறார்கள். இதை எப்படி பிரித்தார்கள், எதற்காக பிரித்தார்கள் அப்படி என்று சாஸ்திர விதிகள் என்று ஒன்று இருக்கிறது. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எப்படி பத்தாக பிரித்தார்கள் என்றால், ஒரு வகை நட்சத்திரம் வெடித்து சிதறுகிற நட்சத்திரமாக இருக்கிறது. ஒரு வகை நட்சத்திரம் அதில் அணைந்த நட்சத்திரங்களை மறுபடியும் புதுப்பித்து ஒளி வளர வளரச் செய்கிறதாக இருக்கிறது. ஒரு வகை நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களை எல்லாம் அப்படி அழிந்து போகும், அழிந்து அணைந்து போகிற வகை நட்சத்திரங்களாக இருக்கிறது. ஒரு வகை நட்சத்திரம் எரிமலை போல் மலைகளாக குமுறி கொண்டிருந்து மலைகளைப் போல உருவாகும். இப்படி ஒரு வகை நட்சத்திரங்கள் இருக்கிறது. இப்படி ஒரு வகை நட்சத்திரம் அங்கு குளிராக மாறும். அது எரிந்து மறுபடி குளிராக மாறுகிற குளிர் நட்சத்திரங்களாக இருக்கிறது. வாயு நட்சத்திரங்களாக இருக்கிறது. இப்படி நட்சத்திரங்கள் பத்து வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதில் ஒரு வகை நட்சத்திரம் மட்டும் இந்த நட்சத்திர வகையிலிருந்து அப்பாற்பட்டு இருக்கிறது. அந்த நட்சத்திரம் அதிகமான அக்னித்தன்மையை கொண்டது. அதிக அக்னித்தன்மை இருப்பதனால் அவைகளை அதன் எது அதன் நெரு அதிக அருகில் நெருங்கினாலும் அவைகளை எரித்து விடும். அவைகளை கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு நட்சத்திரம். இந்த ஒரு நட்சத்திரம் போக மீதம் இருக்கிற ஒன்பது வகைகளையும் பிரபஞ்சத்தில் கோடா கோடிகள் இருக்கிறது. அவைகளை எல்லாம் இந்த ஒன்பது வகைக்குள் பிரித்து சேர்த்து விடுவார்கள். எப்படி என்றால், ராத்திரியில் பல கோடி நட்சத்திரங்கள் ஒளியை வீசிக்கொண்டிருக்கும். எல்லோருடைய ஒளியும் மாறி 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 வீசினால் மனிதனுடைய சிந்தனையில் குழப்பங்கள் அதிகமாகிவிடும். அப்படி இருக்க அந்த ஒளிகளை ஒரு வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு வகைப்படுத்தி இந்த ஒளிக்குள் ஒன்பது ஒளிக்குள் அதை கொண்டு நிறுத்திவிட்டார்கள். இந்த ஒன்பது ஒளிகளுக்குள்ளும் ஒன்பது நட்சத்திரங்களை அதற்குள் அந்த ஒன்பது வகை நட்சத்திரங்களையும் பிரித்திருக்கிறார்கள். அது முதலாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்படி ஒன்பது வகை நட்ச ஒன்பது நட்சத்திரத்திற்குள் இந்த ஒன்பது ஒளிகளையும் அதற்குள் திணித்து வைத்து விட்டார்கள். இதன் விவரம் ஜாதிகள் அறிந்து அதற்கு காலங்களை கொடுத்திருக்கிறார்கள். சூரியன் என்பவருக்கு ஆறு ஆண்டுகள் கொடுத்திருக்கிறார்கள். ஏன் இதற்கு ஆறு ஆண்டுகள் கொடுத்தார்கள் என்றால், ஒரு சூரியனால் பனிரெண்டு ராசிகள் இருப்பதில் ஆறு ராசிகளை மட்டுமே ஒளி அடைய செய்ய முடியும். பனிரெண்டு ராசிகளில் எப்படி அது ஒளியே போனாலும் ஆறு ராசிகளை தாண்டி அவைகளால் ஒளி வீச முடியாது. இது ஒரு வகை ஒரு வகை கால விதி. இதுதான் முதல். இரண்டாவது இருக்கிறது சந்திரனுக்கு பத்து ஆண்டு காலங்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஏன் பத்து ஆண்டு காலங்கள்? இந்த சந்திரனோ நட்சத்திரங்களை பிறப்பிக்கிறவராக இருக்கிறார். சத்து அவர்களை பூமியில் பிறப்பிக்கிற ஒரு தாயாக இருக்கிறார். இவர் நட்சத்திரங்கள் பத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிற ஒரு விதியை வைத்திருக்கிறார். ஆகையால் இவருக்கு பத்து ஆண்டுகள் கொடுத்திருக்கிறார்கள். விதிகள் காலங்கள் வேறுபடும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ராகு என்கிற நட்சத்திரத்திற்கு பனி பதினெட்டு ஆண்டுகள் கொடுத்திருக்கிறது. ராகு என்கிற அந்த ராகுக்கு பதினெட்டு ஆண்டுகள் கொடுத்திருக்கு. ஏன் பதினெட்டு ஆண்டுகள் கொடுத்திருக்கிறது? ஏனென்றால் பிரபஞ்சத்தில் இதுவரை பதினெட்டு உயிர் படைப்புகள் படைத்து முடிந்து விட்டதாக அதில் கூறப்பட்டிருக்கிறது. பதினெட்டு படைப்புகள், ஒரு படைப்புக்கு இருபத்தி நான்காயிரம் வருடங்கள். இந்த இருபத்தி நான்காயிரம் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி நான்காயிரம் வருடங்களை பதினெட்டாக பெருக்கினால் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரும். இந்த ஒரு யுகம், இந்த ஒரு யுகத்தையே ஏன் ராகுவுக்கு கொடுத்திருக்கிறது என்றால், எல்லா உயிர்களையும் சாப்பிடுகிற, அதை அனைத்து தின்னுகிற ஒரு ஆற்றல் ராகுவுக்கு மட்டுமே உண்டு. இதுதான் மரணத்தின் தேவனாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு ஆண்டுகள். பதின இதே போல் நம் பூமியிலும் பதினெட்டு வயது வரைக்கும் ஒருவர் வீரிய சக்தியை பெறவில்லை என்று நமக்கு ஓட்டு உரிமை எதுவுமே கிடையாது. அதை நாம் வயதுக்கு வராதவர்கள் என்று பிரித்து வைத்து விடுவோம். இந்த பதினெட்டு ஆண்டுகளும் முடிந்து பத்தொன்பதாவது ஒரு படைப்பாக தான் இந்த படைப்பு இருக்கிறது. இந்த பத்தொன்பதாவது படைப்பை தந்தது சனி. சனிதான் இப்பொழுது பூமிக்கெல்லாம் ஆண்டவனாக இருந்து பத்தொன்பதாவது படைப்பை அவர் தந்திருக்கிறார். இந்த பத்தொன்பதாவது படைப்பு அவர் தந்ததுனால தான் சனிக்கு பத்தொன்பது ஆண்டுகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இருபது ஆண்டுகள் என்று ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது சுக்கிரனுக்கு. சுக்கிரன் ஒரு அணைந்த நை நச்ச வெடித்து செதறி போய் அணைந்திருக்கிற நட்சத்திரங்களை மறுபடியும் புதுப்பித்து விடுவார். அதனால் அவருக்கு இரட்டைத்தன்மை உண்டு. யூதர்களுடைய பண்டிகையில் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் இரண்டு நாட்களுக்கான உணவை சேமிக்கலாம். மற்ற நாள்களில் இவைகளை சேமித்தால் அவைகள் எல்லாம் அது அது புழுவாகிவிடும், அது அது சாப்பிட உதவாததாக மாறிவிடும். இப்படி ஏன் பத்திற்கு மேல் ஒரு காலங்கள் கொடுத்தால் அவைகளையெல்லாம் நட்சத்திர வகையோடு சம்பந்தப்பட்டவைகளில் சேர்ப்பார்கள். ஏழு ஆண்டுகள் என்று கொடுத்தால் அவைகளை ஒளியின் கீழ் கொண்டு வந்து விடுவார்கள். செவ்வாய்க்கு ஏழு ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது ஒளியின் கீழ் வரும். கேதுவுக்கு ஏழு ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது ஒளியின் கீழ் வரும். இந்த ஏழு ஒளியின் கீழ் வருகிறது வேறு, நட்சத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து வகையில் அதில் ஒரு வகை வேறு. இவைகளை தெளிவாக ஆராய்ச்சி இப்போ சொல்ல எல்லாம் தெளிவாக சொல்ல முடியாது, ஓரளவு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். குருவுக்கு பதினாறு ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இந்த பத்து வகை நட்சத்திரங்களினுடைய நன்மைகளையும் செய்து அவரால் ஒரு பகல் மட்டுமே அவரால் பிரகாசிக்க முடியும், ஒரு இரவுக்குள் வர முடியாது. இவர் ஒளி இனத்தை சேர்ந்த தே இதனால் இவருக்கு இவர்கள் தேவர்களின் குருவாக இருக்கிறார். அந்த இருபது ஆண்டுகள் கொடுக்கப்பட்டது எப்படி என்றால், பத்து வகை நட்சத்திரங்களும் அழிந்துவிட்டாலும் சுக்கிரனால் மறுபடியும் அவைகளை புதுப்பிக்க முடியும். பூமியில் இருக்கிற இறைவன் என்று சொல்லப்படுகிறது இந்த சுக்கிரனே ஆவார். இவர்தான் மீண்டும் மீண்டும் ஒருவரை பிறப்பிக்க செய்கிறவர். மரணமில்லா மந்திரம் இவர் கையில் தான் இருக்கிறது, இது குரு கையிலும் கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் புராணங்கள், வேதங்கள் எல்லாவற்றிலும் இருக்கிறது. ஒரு சாஸ்திரம் நிலை நிற்க வேண்டுமானால் அதற்கு வெளிப்பாடுகள் வேண்டும். வெளிப்பாடுகளோ வேதங்கள் வெளிப்பாடுகளை கொண்டவைகளாக இருக்கிறது. அப்படியானால் இந்த சாஸ்திரங்கள் வேதாங்கம் என்றே சொல்லப்படும். சாஸ்திரம் பாதி, வேதம் பாதி. வேதத்தில் வெளிப்பாடுகள் உண்டு, இதில் சாஸ்திரம் உண்டு. இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்தாலே அது பூரணப்படும். வெறும் வேதங்களை கொண்டு நீங்கள் போதிக்கிறவர்களாக இருந்தால் பல கிளைகளை உருவாக்கி விடுவீர்கள். ஒரு அறிவு வளர்ந்து விட்டால் பல மார்க்கங்களை தோற்றுவிக்க முடியுமே தவிர ஒரு பூரண நிலையை எட்ட முடியாது. அது பல மார்க்கங்களை தோற்றுவித்து ஒரு பெரிய வேதம் சிறு சிறு கிளைகளாக பிரிந்து சிறு சிறுசாக போய் உடைந்து நாசமாக போகிற சித்தாந்தத்தை தான் அது மார்க்கங்கள் பிரிக்குமே ஒழிய ஒரு பூரண நிலையை தராது. பூரண நிலையை எட்ட வேண்டுமானால் இந்த வான சாஸ்திரத்தையும் அந்த வேதங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும். வான சாஸ்திரம் மூலமாகத்தான் ஞானிகள் இயேசு கிறிஸ்துவை தேடி சென்று அவரை கண்டுபிடித்து அவரை பணிந்து கொண்டார்கள். நீங்கள் சொல்லுவது போல் வானசாஸ்திரத்தை தேடுகிறவன் அதை சபிக்கப்பட்டவன், அதை பால் பார்க்கிறவன் சபிக்கப்பட்டவன், அவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது இயேசுவையும் அவரை பெற்றவர்களையும் தான் கொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வீட்டில் போய் தான் வானசாஸ்திரிகள் அவர்களுக்கு ஜோதிடம் சொன்னார்கள், அதை அவர்கள் கேட்டார்கள், அவர்கள் காணிக்கையை வாங்கி கொண்டார்கள், எல்லாம் செய்த அவர்களை தான் தண்டிக்க வேண்டும். நீங்கள் முதலாவது இதையும் புரிந்து கொள்ளுங்கள். புரிவதற்காக சொல்லுகிறேனே தவிர இது குற்றமாகவோ சொல்லவில்லை. நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.